ஸ்டார்ட் பண்ண பாருங்கள், செடி எடுக்கிறது எப்படின்னு பாருங்கள். பாருங்க பாருங்கள், நம்ம நல்ல செடி.
ஏய் இது இது இந்த தாய் செடியில் உள்ள நாற்றுலடா, சொந்த நாற்றுல உங்களுக்கு.
ஆமாம், சொந்த நாற்றை தான். பாருங்கள், இதை எப்படி நடுறதுன்னு பாருங்கள். இப்போ இந்த எங்கள் மச்சான் இருக்கார். இவர் வந்து ஒரு குழிக்கு எத்தனை செடி வைக்கலாம் பாருங்கள்.
அடே நீ உனக்கு தெரியாத, அடே நீ உனக்கு தெரியாதக்கு ஏன் நீனு ஒரு பெரிய விவசாயி தானே உனக்கு குழி.
நீங்கள் மச்சான் நீங்கள் வைங்க. ஒரு குழி எடுங்க, குழி எடுங்க, குழி எடுங்க, குழி குழி எடுங்க மச்சான், குழி எடுங்க, எடுங்க மச்சான்.
அடே நீ ஒரு விவசாயி தானே உங்களுக்கு.
எப்படி நடணும்னு சொல்லுங்க மச்சான்.
இது இந்த மாதிரி தோண்டிக்கிறேன்னு, இதே மாதிரி தோண்டிக்கிட்டு ஒரு 3 இல்லாட்டா 5, உங்களை விருப்பம் எப்படியா 5 வேணால் வைக்கலாம், 3 வேணால் வைக்கலாம்.
சரி, ஒரு குழிக்கு எத்தனை நாற்று வைக்கலாம்? ரெண்டா? ஆ சரி நாற்று.
உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி நாற்றுனாக்கா ஒரு 5 வைக்கலாம், 3 வைக்கலாம்.
ஆ நல்ல நாற்று. ஆ ஆ
இந்த மாதிரி பொடுசு நாற்றுனாக்கா பொடுசு நாற்று சீக்கிரமாக தலைக்கும்.
ஆ
சில ஆளுங்க வந்து பரு நாற்றா கேட்பாங்க.
சரி, நடுங்க தான், நடுங்க நடுங்க தான், நடுங்க தான், நல்லா ஆழமாக நல்லா ஆழமாக நடுங்க தான்.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சில ஆளுங்க அந்த இப்படி ஆழமாக தோண்டி இந்த வேறு சில ஆளுங்க அந்த பெரிய வேராக கேட்பாங்க. வேரெலாம் தேவையில்லை உங்களுக்கு.
ஆ சரி சரி தான், நடுங்க தான், நடுங்க.
இது இதோட கட் பண்ணிடலாம். அந்த வேரை கட் பண்ணிவிட்டு என்ன செய்யணுங்கன்னாக்க இதை இப்படி கலக்கா வச்சு விட்டுறணும்.
நட்டு மூத்துருங்க, மூத்துருங்க.
இப்படி கலக்கா வச்சுட்டா உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு விட்டுறணும்.
மூத்துட்டு இதோட தட்டு.
இந்த மாதிரி ரொம்ப இந்த மாதிரி வச்சு விட்டுறணும்.
ரொம்ப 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 மூத்தம்.
இப்படி வச்சு ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுறா முடிஞ்சிச்சு.
அடுத்து ஒரு அடிக்கு, அடுத்து ஒரு 5, ஆ
அப்புறம் இதில் வந்து 1 2 இது 3 அடி இந்த இதில் வைக்கலாம்.
3 அடி. போடுங்க தான், போடுங்க தாங்கண்ணா, ஒரு குழியை போடுங்க, போடுங்க போடுங்க தான்.
அதில் ஒரு குழியை போடலாம். இதில் போடும்போது
ஆ இதுதான் சரியான நடவு முறையா?
ஆமாம் இப்படி வந்து இதில் தோண்டிக்கிட்டு இதில் மறுபடியும் வச்சுட்டோமாக்க இந்த செடி பெருசான உரசாது உங்களுக்கு.
ஆ இப்படி நடனா ஒரு செடிக்கு செடி, செடிக்கும் செடி மூத்துடும், மூத்துடும். ஆ வளர்ந்தாலும்
இது வந்து இது வளர்ந்தாலும் இதோடு நின்றுக்கிறோம் உங்களுக்கு.
சரி. ஆ மூத்து விடுங்க தான்.
இது வளர்ந்தாலும் இப்படி இப்படி சென்டராக நின்றுக்கும்.
ஆ
இப்படி நின்றுக்கிறோம். அப்போ இப்படி வச்சுக்கிற வேண்டியதுதான்.
ஆ இது நல்லா நல்லா ஆ ம்
அதை விரித்து வைக்கணும்டா செடியை. இப்படி இதை எடுத்துட்டு உங்களுக்கு இதை எடுத்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த இப்படி இப்படி விரித்து வைக்கணும்.
விரித்து வைக்கணுமா?
ஆமாம், விரித்து வைக்கணும், விரித்து வைக்கணும்.
ஆ
வேர்லாம் இதை வெட்டத்தான் செய்யணும்.
ம்
இதை கட் பண்ணிட்டா முடிஞ்சு வச்சு உங்களுக்கு அதை சீக்கிரம் தழுக்கும்.
ம் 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 ம்
இப்படி விரித்து வச்சோமாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்படி விரித்து வச்சு இப்படி மண்ணை போட்டு ஆமாம் பாத்தி பிடிக்கணும்ல, பாத்தி பிடிக்கணும்.
இல்லை பாத்தி பிடிக்கணுமான்றேன். பாத்தி இப்படி பிடிக்கணும்.
இதை பிடிச்சி இப்படி வச்ச ஒரு அமுக்கு அமுக்கி விட்டோன்னே தண்ணி பாய்ச்சினா சரியாக வந்துடும்.
பாத்தி பிடிச்சி இப்படி தண்ணி ஊற்று. ஆ நினச்சி தண்ணி பாய்ச்சினா சரியாக வந்துடும். ரைட். எத்தனை மாதத்தில் பூ பூக்கும்?
அது ஒரு 10-15 நாள் உங்களுக்கு இந்த வேர் வந்து இது வந்து வேர் பிடிச்சிச்சாங்க உங்களுக்கு அப்படி தலைய ஆரம்பிச்சிடும் செடி.
இந்த அரும்போடு தான் இருக்குது. ம் ம்
அப்புறம் நம்ம வந்து பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
சரி, இது மல்லிகைப்பூ செடி தேவைக்கு காண்டாக்ட் நம்பர் வந்து 9688786255 என்ற நம்பரை நீங்கள் வந்து நம்ம விவசாயி தானே.
நம்ம விருப்பம் தான் எல்லாமே உங்களுக்கு. ஆமாம், விவசாயின்னு சொல்லு, வியாபாரம்லாம் சொல்லாது. நம்ம விவசாயி தான், நம்ம தோட்டத்தில் உள்ளது தான், நம்ம தோட்டத்தில் உள்ள செடி தான் இது. உங்களுக்கு சில பேர் வியாபாரத்தை போய் கைமாறும் போது என்ன ஆச்சுன்னு கேட்டாக்கா ரேட்டு அதிகமாகும் உங்களுக்கு.
விலை கூட. ம்
எங்களுக்கு தோட்டத்தில் இருக்கும்போது 4 ரூபா ரேட்டுனாக்கா உங்களுக்கு கையில் வரும்போது 6 ரூபாய் ஆகி போயிடும் உங்களுக்கு.
5 ரூபா ரேட்டு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
செலவுகள் அதிகமாகல உங்களுக்கு.
அந்த மாதிரிலாம் இருக்குது உங்களுக்கு. விவசாயிகிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பைசா கூட இன்னும் 1.5 பைசா கூட கம்மியாகும் உங்களுக்கு. இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் எப்போ நான் நல்லா ஓப்பன் பண்ணிட்டாங்களா அதெல்லாம் உண்மையில நல்லா உண்மையான வரப்பிரசாதம் தான். யூடியூப்புக்காரங்களுக்கு நல்ல நன்மைகள். இது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு விவசாயி கஷ்டப்படுறான்ல உங்களுக்கு, விவசாயி ரொம்ப நாள் கஷ்டப்படுறான். வெயில் அந்த மாதிரிலாம் வெயிலேருந்து தான் எடுக்கணும் உங்களுக்கு. உங்களுக்கு நாளைக்கு வந்து செடி நடுறதுக்கு வந்து இப்படி வெயிலில் எடுத்து தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்பணும். அப்படி இருக்கும்போது இந்த யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு. தெய்வம் மாதிரி பார்க்கலாம் உங்களெல்லாம். தெய்வம் மாதிரி பார்த்தோம்னா இந்த மாதிரி அலோஸ் பண்ணுற பாருங்க. இல்லாத ஆளை கூட பெரிய ஆளாக்குறிய, பெரிய ஆளாக சின்ன ஆள் ஆயிடுறாங்க உங்களுக்கு மனுஷ வாழ்க்கையில். அதனால் யூடியூப்காரங்க நல்லா நல்லா திறமையாக பண்ணுறாங்க உண்மையில நல்லா வரவேற்க.
உன் நம்பர் மறுபடியும் மொபைல் நம்பர் சொல்லிடு.
96 88 78 62 55.
Okay, thank you.